அது மதிச்சிக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏன் அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும்போது தலைவிதி தல விதினு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி எதுக்கடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே

அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடுற அணில குருக வராத அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி அது என்ன பண்ண யானை படுத்துட்டா எளி ஏறி ஏறி விளையாடுமாய் அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது ஒண்ணு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடி மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் இந்த நீ சீமான் பாப்பா இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் நான் எனக்கு தூக்கம் வரல அப்பா ஒரு முடிவெடுத்த நம்ம எவனையும் தூங்க விட என்ன கேட்குறான் அண்ணா என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் படத்தில் படத்துல வச்சுக்கிட்டே தூக்க வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விட கூடாது தூங்க விட கூடாது போட்டு அவனை என்னைய அங்கு போயின்ல இங்கு வீப்பின் இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்றேன் பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில இதே மாதிரி நீ என்னை தப்பிக்க முடியாது நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த பாரு வேலை கொடுப்பேன் டேய் டெய் பள்ளிக்கூடம் எப்படி நடந்த பாரு எப்படி நடக்க பாரு எப்படி இருக்கு ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா நீ என்ட நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது டேய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்ட வலியுது இதுக்கே கை துண்ட வச்சுங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படம் வழி நடத்தி வச்சுக்க வழங்காது புரியுதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினான் அவன் மகைவேன் ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் இந்த சூரட்டியா நான் தான் வடிவமைக்கிறது இந்த கோனேரி கோன்னு நான் தான் ஏ எல்லாம் நான் தான் அதனால நீ தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது இங்க போற இது பிரபாகரன் துவக்கில் இருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் எப்படி வெடிக்கும் எங்க வெடிக்கும் எந்த இடத்துல வெடிக்கும் எதுக்காக வெடிக்கும் எவனுக்கு தெரியும் எனக்கே தெரியாது ஏய் அரிக்கும்டா போயிட்டே டே டே வேலை எடுறா வேலை எடுறா தூக்குடா தூக்குடாங்க ஏ இந்த பெரியாருன்னு ஒருத்தருக்கார அவர் அடுறா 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 போட போட எப்படி அடிக்கிறது ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் என் பாரதின்னு அவனை வச்சு அடுறா டேய் இந்த மாடு மாடை தொடுறா மாடை தொடுறா ஆடு மாட்டை தொடுறா தொடரேன் பாடுறா இப்ப பாடுறா சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறம்பாரா இருபத்தி மூணு கூட்டம் போடுறம்பாரா செத்தா நீ உனக்கே பயம் வந்துடும் ஆஹா நம்மளை வருவா இங்க போறது வருவா விளக்கு எங்கிருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே சீமா எங்கடா இருக்கான் அடி பீகாரியம் அடிச்ச உடனே ஐயோ சீமான கூப்பிடு வீடு ஐயோ சீமான கூப்பிடு நிலத்த ஐயோ சீமான கூப்பிடு ஓட்ட அவனுக்கு போட்டுறது என்னைய ரோட்டில் போட்டுரு மனு கொடுக்க நானு கண்ணீர் துடைக்க நானு சோள சாஞ்சு அழுகிறதுக்கு நான் ஓட்டு மட்டும் அவனுக்கு இந்த வாட்டி போட்டா தான் விடுறதா இல்லை நீ பாரு நீயே பாரு என்னடா இந்த ஆள் எதை எதை செய்யறாப்புல அவன் மாடோட பேசிட்டு இருக்கான் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பேசுறான் யாரா இந்த ஆளு அப்படின்னு தம்பி நான் ஒரு ஓரத்தில் மதுரையில் பேசுகிறேன்னு நினைக்காத தம்பி நேற்று சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பார் தம்பி தற்சார்பு பொருளாதாரம் கால்நடை விவசாயி விவசாயியை கைவிடப்படாது இதெல்லாம் யார் நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி நம்ம ஸ்கிரிப்ட் தான் அங்கே போக தம்பி எப்படி அங்கே வெடிக்குது அடுத்து மனு கொடுக்குறான் ஒன்னு ஒன்று ஒன்றா வாரேன் ஒன்னு ஒன்றா வாரேன் ஒன்று ஒன்றா வாரேன் ஏடா டேய் ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பரவாயில் மகிழ்ச்சி நே திரும்ப திரும்ப சொல்றேன் அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன் ஒரு ஓட்டை போடு நாட்டை என்ற கொடு அங்க எவனால் வந்தான் சொல்லு இந்திய கடலுக்குள்ள இதுவரை சுற்றா ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழில மண்ணில் நின்னாண்டா ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா தொட்டானா இந்த இனத்தின் குலதெய்வம்டா காவல் தெய்வம்டா பிரபாகரன் அவன் பிள்ளைகள நம்ம இந்த செஞ்சி கோட்டை நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலை அண்ணாமலை அருணாச்சலம் அண்ணாமலை அருணாச்சலம் அப்புறம் சலம் அப்படி மாத்திருவான்டா மாத்திருவான் கடைசியா எங்களுக்கு உயமிச்சா அங்க நீ இப்பவே உங்க வயதுக்குள்ள தேவாரம் திருவாசம் எல்லாம் பாட முடியல இப்பவே முடியல அங்க என்ன பண்ணுவேன் அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்புறம் ஏமிசப் சொன்னாருன்னாரு இன்ட்லோனோ லோப்பில் மீர் போஞ்சி திரா மீருன்னு கேட்கலாம் அங்கே பண்ணுவோன்னா இது யாரு சிவன் என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அவரு கன்வெர்ட் ஆயிட்டாருங்க அவனை நம்ம தமிழனா ஏற்கலை இல்ல நம்மால தெலுங்குனா மாதிரி போய் வா அதுக்குள்ள தப்பிச்சுக்க பீகார் எழுந்து அடிவாங்க சாடுறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிடு சொன்ன இல்லைன்னு வச்சுக்க ஈழத்தில் நடந்தது இங்கே நடந்துடும் டேய் அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி விரிந்துச்சேன் இங்கே அண்ணன் துப்பாக்கி என்ன உலகான் அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெள்ள விட்டு டேய் நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா கோனேறி கோன் நம்ம பாட்டை மேலே ஆணையிட்டு சொல்லண்டா நம்மதை மூதாதிகள் மேலே ஆணையிட்டு நம்ப மாட்டேடா அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு ஆயிரக்கணக்காக தொடர் வண்டியில் வந்து இறங்கினவேன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இருந்து ஏறி போய் இறங்கின கதை முடிஞ்சிடும் ஏ நீ ஒருத்தமிழ் வெள்க தமிழ் வெள்கன்னு சொல்லிட்டு இருக்கான் எவன் உனக்கு தெரியும் வலைவெளியில தமிழ் வெள்க அவன் இந்திக்காரன் அது சிமான் தமிழ் வெள்கன்ன எம் பேர் ஞாபகத்துக்கு ஒரு பத்தி அவனுக்கு தற்சாலி ஒரு ஆனார் கவனத்தில் வச்சுக்க அது நால நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பிரே பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவுவது உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தானே திராவிட வரலாறு அல்ல ஏவேராவில் தொடக்கம் அல்ல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல அல்ல உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன் என் உடன் பிறந்தானே உன்னை படிக்க வைத்தார் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள் எங்கள் தாத்தன் காமராஜு தான் எங்களை படிக்க வைத்தான் அவன் பிறந்த பள்ளிக்கூடத்தில் பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம் அவன் ஊட்டிய அறிவு பாலில் தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம் வழக்கறிஞரானோம் நீதிபதிகளானோம் அமைச்சர்களானோம் ஆயர்களானோம் என்று எண்ணுபவன் அவன் என்னோட நில் எனக்கு வாக்கு தந்து வலிமைதான் நல்லா நல்லா புரியுதா நம்முடைய வீர மான மரவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மறவன் மரவன் மறுகிறவர்கள் அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன் எவனுக்கு மானத்தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ மான தமிழச்சி மாறே பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு நில் உன் மண்ணை மீட்க உன் மொழி இனத்தை காக்க உன் நிலத்தின் வளத்தை காக்க வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள இதை தவிர வலி கிடை கிடையாது உனக்கு உன்னை விட்டால் எனக்கு நாதி இல்லை என்னைய விட்டாலும் உனக்கு நாதி இல்லை நடு வயல் அடிச்ச முளக்குச்சி உன் மகன் இங்கேதான் இருப்பேன் இந்த மாடு என்ன செய்ய எல்லாம் நாலு வரப்பு நல்லா மேஞ்சிட்டு மொளக்குச்சி எங்கே இருக்கோ அங்கே வந்து படுக்கும் இப்போ நீ ஏடிமிக்க போட்ட இடியமிக்கிக்கு போட்ட ஐயா ஸ்டாலின் ஆட்சியில் வாழ்ந்து நீ நல்லா வாழ்ந்துட்ட நல்லா வாழ்ந்துட்ட எப்படி இருக்கா பெரியம்மா வெறு காலி இல்லை வீரமாக பேர் பேரன் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்க என்னை சமாளிக்க முடியாதா அவ்வளன்ற சொல்லுவேன் என்னை உண்மையில துறை என்னை சமாளிக்க முடியாது அறிவுபூர்வமான ஆக சிறந்த அரசியல் கோட்பாடுகளை உணர்வு பூர்வமாக என் இன மக்கள்கிட்ட கடத்துவேன் இந்த மகன் சொல்வதுதான் சரி என்று அவனுக்கு படும் படும் இவன் ஏமாத்த நினைப்பான் நான் அதை மாத்த நினைக்கிறேன் இவன் பதவிக்கு நிற்பான் நான் என் மக்களின் உதவிக்கு நிக்கிறேன் இவன் என் மக்களை வச்சு பிழைக்க வரான் நான் என் மக்களுக்காக உழைக்க படைய திரட்டி வாரேன் இவன் பணத்துக்கு வாரான் நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கும் அதன் மானத்துக்கும் வாரேன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு உடன் பிறந்தானே அவன் எப்படியாவது எங்களை ஆள வேண்டும் என்று வாரான் நாங்கள் எப்படியாவது எல்லோரையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாரம் ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு ஒரு பேரறிப்பு செய்கிறேன் பிரபாகரன் மகன் கோனேரி கோன் கோட்டையை பேரறிப்பு ஒரு நாள் கோட்டையில தமிழன் கொடி கோனேரி கோன் கோட்டை தமிழன் கைக்கு மாறும் இது சத்தியம் வாழ்க தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க்கை போ தமிழ் சேனல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க